அகிலாவின் மைத்துனன் மாறன், மாறனின் சகோதரி மலர், மலரின் சித்தி தேன்மொழி, தேன்மொழியின் ஒரே சகோதரி கனிமொழி எனில் அகிலாவின் கணவர் கனிமொழிக்கு என்ன உறவு? இங்க அகிலாவோட மைத்துனன் மாறன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மைத்துனன் அப்படின்னா கணவரோட தம்பிய மைத்துனன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க அப்போ அகிலாக்கு ஒரு கணவர், அந்த கணவரோட பெயர் குறிப்பிடப்படல, அவரை எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். இந்த எக்ஸோட சகோதரன் தான் மாறனா இருப்பாரு. அப்பதான் அவங்க அகிலாக்கு மைத்துனனா இருக்க முடியும். அடுத்ததா மாறனோட சகோதரி மலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல மலருக்கு ஒரு சித்தி இருக்காங்க, அவங்க தான் தேன்மொழி. அந்த தேன்மொழிக்கு ஒரே ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க தான் கனிமொழி. இங்க எக்ஸ், மாறன், மலர் இவங்க மூணு பேருமே உடன் பிறந்தவர்கள். அவங்களோட சித்தி தேன்மொழி, அந்த தேன்மொழியோட ஒரே சகோதரி தான் கனிமொழி. அப்ப கண்டிப்பா கனிமொழி அப்படிங்கிறவங்க எக்ஸ், மாறன், மலர் இவங்க மூணு பேத்துக்குமே தாயாதான் இருப்பாங்க. அப்போ அகிலாவின் கணவர் கனிமொழிக்கு என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. அகிலாவோட கணவர் தான் எக்ஸ், இந்த எக்ஸோட தாய் தான் கனிமொழி. அப்ப கனிமொழிக்கு அந்த எக்ஸ் அப்படிங்கிறவரு மகனா இருப்பாரு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.